Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி குடமிளகாயும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஃப்ரை பண்ணிடலாங்க. நான் 4 உருளைக்கிழங்கு ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்க தோல் சீவி முதல்ல நல்லா கழுவிட்டு தோல் சீவி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க. குடமிளகாயும் சுத்தமாக கழுவிட்டு விதை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாங்க. குடமிளகாயினால் வந்துங்க உடல் எடை குறைப்பு, கண் ஆரோக்கியம் நன்மைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. மூட்டு வலி நிவாரணம், இரத்த சோகை குறைப்பு, நீரிழிவு கட்டுப்பாடு, புற்றுநோய் கட்டுப்பாடு, செரிமான மேம்பாடு என பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுங்க இந்த குடமிளகாய்ங்க. குடமிளகாயில் வந்துங்க வைட்டமின் ஏ, பி, சி, கே மற்றும் கனிமச்சத்துக்கள்லாம் இருக்குதுங்க. இது உணவிற்கு வந்து நிறத்தையும் சுவையையும் சேர்க்கிறது. இதில் கலோரிகள் குறைவு என்பதால் எடை குறைப்பிற்கு இந்த குடமிளகா வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. கண் பார்வையை தெளிவாக்கி கண்களை வந்துங்க ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த குடமிளகா ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி இதில் உள்ள வைட்டமின் கே வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களை தடுக்க உதவுகிறதுங்க. அதே மாதிரி இரத்த சோகை உள்ளவர்கள் உணவில் சேர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இரைப்பை, உணவுக்குழாய், சிறுநீர்ப்பை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்கள் வராமல் தடுக்க உதவும் என கூறப்படுகிறதுங்க. அதே மாதிரி வயிற்றுப்புண் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்க இந்த குடமிளகா ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. வைட்டமின் ஏ, பி, சி எல்லாமே ரொம்ப நிறைஞ்சுள்ள கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளது இந்த குடமிளகாய். அதே மாதிரி உணவுக்கு நிறத்தையும் அழகையும் சேர்க்கிறது. அவ்வளவு சத்து வாய்ந்த இந்த குடமிளகாயை பயன்படுத்தலாம், பயன்படுத்தி மகிழ்வோங்க. நான் மாதத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி குடமிளகாயில் ஏதோ ஒன்று செஞ்சுருவேங்க. இன்றைக்கி வந்து சரி பொட்டேட்டோ சேர்த்து செய்யலான்னு எல்லாம் கட் பண்ணி 4 பொட்டேட்டோ ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சாச்சுங்க. உருளைக்கிழங்குனாலேயும் நிறைய பயன்கள் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானுன்னு 4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஏன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடு நாம் கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். பொட்டேட்டோனால் என்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோவில் வந்துங்க வைட்டமின் சி, B6, potassium, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் நிறைந்திருக்குதுங்க. இது வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி சருமத்துக்கு வந்துங்க நன்மை பயக்குதுங்க.
இவ்வளவு பயன்கள் நிறைந்த உருளைக்கிழங்கையும் நம்ம குடமிளகாயும் இணைச்சி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் எடுத்துடலாங்க. மஞ்சத்தூள் வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வந்துங்க அதுவும் வந்துங்க ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இவ்வளவு வந்து சக்தி வாய்ந்த இந்த காய்களை வந்துங்க அடிக்கடி நாம் சேர்த்திக்கணுங்க. உருளைக்கிழங்கு வந்து சாறு வந்துங்க சரும எரிச்சலை குறைக்கும், பருக்களை கட்டுப்படுத்த உதவுதுங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுங்களா, நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு காய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாக அதிகப்படுத்திக்கிங்க. நான் 4 உருளைக்கிழங்கு ஒரு குடமிளகாய்க்கு இந்த அளவுக்கு மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் அதிகம் பண்ணிக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு கொலஸ்ட்ரால் அளவை குறைவை வந்துங்க கொலஸ்ட்ரால் வந்துங்க அளவை குறைக்கவும் செரிமானத்தை சீராக்கவும் இந்த உருளைக்கிழங்கு அவ்வளோ உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுங்க, வீக்கத்தை குறைக்குது மற்றும் இதய ஆரோக்கியத்தைங்க மேம்படுத்த உதவுகிறதுங்க. சோடியம் அளவை சமன் செய்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறதுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இதோடு நாம் வந்துங்க கொஞ்சம் கரம் மசாலாவும் ஜீரகத்தூளும் கலக்கி போட்டுட்டோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. எல்லாமே நல்லா கலக்கி விட்டுங்க. சிம்மில் வச்சே வணக்கங்க. அப்போ தான் வந்துங்க காய் நல்லா ஃப்ரை ஆகுங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. காய் வந்திருக்குதான்னு உடச்சி பார்த்தீங்கனாலே தெரியுங்க உங்களுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எப்பவுமே அடுப்பில் வந்துங்க அடுப்பை குறைவாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஃப்ரை வந்து பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். இல்லைன்னா நீங்கள் வந்து அடி பிடிச்சிருங்க. அதுக்காக தான் சொல்கிறேங்க. நம்ம வந்துங்க ஒரு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சோம்னா தான் அது சீக்கிரம் வேகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா பிரிஞ்சு திரண்டு வந்திருக்குதுங்க. எண்ணெய் பாருங்கள் எப்படி திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நாம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கலாங்க. குடமிளகா உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை தட்டிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for.